இந்த இடத்துல நான் வந்து டைரக்டர் அப்படின்னு சொல்லி நிற்கிறதுக்கு முதல் முதல் காரணம் வந்து செந்தில் அண்ணா. அவர் ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து எங்கள் கிராமத்தில், நாங்கள் எல்லாம் எங்கள் கிராமம் அந்த அண்ணா துபாயில் இருக்காங்க. நான் மகாராஜா முடிச்ச டைம்
பயமாவே இருந்தது அவரை பார்த்தா எனக்கு.
அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸோ ஃபஸ்ட்டு செந்தில் எனக்கு thanks சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன். தேங்க்யூங்கண்ணா. அவர் ஆக்சுவலாக துபாயிலேருந்தே வந்திருக்காரு இந்த ப்ரெஸ் மீட்காகவே. தேங்க்ஸுங்கண்ணா. ஓகே, ஸோ
மிரட்டி கூட்டிருந்து வருத்தம் ரொம்ப
ஓகே ஸோ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா நான் okay okay so first of all print press website எல்லா மீடியா நண்பர்களுக்கும் நன்றி, உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு.
நானும் associate சொல்லும் போது ஞாபகம் வரும்.
ஸோ kaamu kaapi ஸ்டார்ட் பண்ணது எங்கேருந்து அப்படின்னா, ஆக்சுவலாக மொத மொதல் இது வந்து ஒரு ஒரு பிளேவாக எழுதும்போது kaamu kaapi டைட்டிலேருந்து ஆரம்பிச்சது. ரெண்டு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாரும் ஸ்கூல்லேருந்து கிமு கிபி அப்படின்ட்டு நம்ம எல்லாம் கடந்து தான் வந்திருப்போம் ஸ்கூலில். ஸோ கண்டிப்பாக கேட்சியாக இருக்குன்னு சொல்லி டைட்டில் வந்து kaamu kaapiன்னு சொல்லி ஒரு பேஸில் ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் நிறைய இடங்கள்ல என்னோடய ஃப்ரெண்ட்ஸே கூட ஸ்கூல் காலேஜஸில் லவ் பண்ணிட்டு ஒரு மேரேஜ் லைஃப்பில் போகும்போது, ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் லவ் பண்ணவங்க கூட ஒரு மேரேஜ் லைஃப்பில் போகும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட அவங்களால they are not able to live with marriage லைஃப்பில். ஸோ டிவோர்ஸில் போகும்போது என்னன்னு சொல்லி யோசிக்க போகும்போது எல்லாருக்குமே இங்கே வந்து ஒரு இமோஷனல் இம்பேலன்ஸ், சோஷியல் ஒரு ப்ரெஷர், ஸோ இந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு லாங்கிங், ஒரு வேற ஒரு லைஃப்பை கம்பேர் பண்ணி இருக்காங்களோ அப்படின்ற ஒரு மூமெண்ட் இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து தான் அந்த கதையானது உருவாக்கப்பட்டுச்சு கதையாக. ஸோ படம் ஆக்சுவலாக கம்ப்ளீட்டாக ஒரு பதிமூணு நாளில் ஷூட் பண்ணோம். பதிமூணு நாளில் ஷூட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் திங் ஒரு ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு, ஸ்கிரிப்ட் முடிச்சதுக்கப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட் ஃபைனல் பண்ணிட்டு we did rehearsal for about ten days. ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் ரீடிங் ப்ளஸ் ரிஹர்சல் பண்ணோம். எக்ஸாக்டாக எங்கெங்கே போகிறோம், என்னென்ன ஷார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத பண்ணோம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் அஞ்சுலேருந்து ஆறு சீன் ஷூட் பண்ணோம் ஆக்சுவலாக. ஸோ எங்கே ஷூட் பண்ண போகிறோம் அங்கேயே ரிஹர்சல் பண்ணோம். ஸோ டிஓபி பயங்கர சப்போர்ட் ஆக்சுவலாக. நாங்கள் ஆப்பிள் ஒரு ஆப் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எந்த கேமரா யூஸ் பண்ண போகிறோமோ அந்த கே அந்த லென்ஸ் என்ன லென்ஸ் வரும், என்ன டென்சிட்டி வரும் எல்லாமே பண்ணிட்டு we take gone with complete. எப்படி நம்ம ஸ்டோரி போர்ட் போடுவாங்களோ இப்போ வந்து அந்த கேமராலே கம்ப்ளீட்டாக ஒரு லிஸ்ட் வச்சுட்டு தான் நாங்கள் ஷூட் பண்ணவே போனோம். ஸோ வர எல்லாத்துக்கும் அந்த இது இருக்கும், எந்த ஷார்ட்டு இன்றைக்கி அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாத்துக்குமே இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்றது எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும். அதனால் ஈஸியாக எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ லிமிட்டடான ஒரு பட்ஜெட் இருக்குது. ஒன்று ஐயோ நம்மள்ட்ட பட்ஜெட் இல்லைன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி உட்காரலாம், இல்லை இதில் என்ன பண்ண முடியும்னு சொல்லி ஒரு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சேலஞ்சிங்காக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ முடிச்சிட்டோம். அவுட் வந்து ஸ்க்ரீன் பண்ணோம் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீமுக்கு. டிஸ்ட்ரிபியூஷன் ஃபஸ்ட்டு ஒரு டீம் வந்து பார்த்தாங்க. பார்த்த பிறகு ஒரு ஒரு ப்ரொடியூசர் சார் வந்தார். வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தார். வந்துட்டு ஃபைட் இருக்குது, நல்லா இருக்குது, லவ் இருக்குது, ரொமான்ஸ் அண்ட் சீக்வன்ஸ் நல்லா இருக்குது, சாங் இருக்குது, நல்லா இருக்குது இப்படிலாம் சொல்லிட்டு ஹீரோயின் கருப்பாக இருக்குது, அது நல்லா இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. நான் சொல்லி கேட்குறேன், இல்லை சார் இப்போ நம்ம பாலுமகேந்திரா சாரோட படங்கள், பாரதிராஜா சாரோட படங்கள் எல்லாம் ஹீரோயின் அப்படி தானே இருந்தாங்க சார், அந்த மாதிரி ஒரு லைவாக இருக்கும், சரிதா மேம் இது மாதிரி ஒரு லைவாக இருப்பாங்களே சார் அப்படின்னா, இல்லை தம்பி அது ஆடியன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்களே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாரு. இல்லை சார் இப்போ இந்த மாதிரி தான் ஹீரோயின்ஸ் என்ன தம்பி, அப்போ தியேட்டருக்கு வந்தவங்க எல்லாரும் கருப்பாக இருந்தாங்க, மாநிறமாக இருந்தாங்க, ஈஸியாக கனெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் ஃபேராக இருக்கிற மாதிரி தான் அட்டென்ஷன் சீக்கிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்க்ரீன் பண்ணோம். அப்போ கேபிள் சிங்கர் சார் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு சி ஹீரோயின் அது இது எல்லாத்தையும் விட்டாலும் படம் இமோஷனலாக கனெக்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் திங், நீங்கள் எவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணாலும் ஒரு ஆக்ஷனாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் என்ன ட்ராமா இருக்கலாம், எப்போ இமோஷனல் கனெக்ட் ஆகுதோ அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த படத்தில் இமோஷனல் கனெக்ட் ஆகுது. ஸோ நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கும் இந்த இதுக்கும் வந்து கம்ப்ளீட்லி ஃபார் அவே தான் இருக்குது. ஸோ இதை ரீஎடிட் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. பண்ண முடியும் சார் சொன்னேன். ஸோ ரீஎடிட் பண்ணோம். திரும்ப ஒரு சில அவர் பண்ணும்போது எனக்கும் சொல்லி தோணுச்சு. அப்புறம் ஒரு சில சீக்வன்ஸ் அடிஷ்னலாக எழுதும்போது அப்புறம் அடிஷ்னல் சீக்வன்சஸ் பண்ணி பண்ணும்போது அப்புறம் லால் சார், ராமச்சந்திரன் சார் எல்லாமே இன்னும் பூஸ்டப் பண்ணாங்க. ஸோ ஒரே நாளில் பதினெட்டு நிமிஷத்துக்கான ஃபுட்டேஜ் வந்து ஷூட் பண்ணோம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கம்ப்ளீட்டாக அந்த எடுத்த ஒரு ஷாட் கூட வேஸ்ட் ஷாட் கிடையாது. கம்ப்ளீட்டாக எடுத்து அப்படியே படத்தில் ஃபிட் பண்ணுற அளவுக்கு திரும்ப ரீஷூட் பண்ணி ஆட் பண்ணோம். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய one hour thirty seven minutes run duration இதை விட ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸாக எக்ஸசிவாக இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ இது வந்து எங்கே இருந்துச்சுன்னா ரெண்டு விஷயம். ஸ்கிரிப்டிங்காக நான் டைரக்ட் நித்திலன் சாரோட மகாராஜா ஒர்க் பண்ணுறேன். ஸ்கிரிப்டிங் அவர் கன்வின்ஸ் ஆகிற வரைக்கும் கேட்டுட்டு அதை போட்டு அடித்து துவைச்சு அப்படி தான் கொண்டு வர்றாரு. நம்மள்ட்ட கொண்டு வந்து சொல்லும்போதே அதனால தான் ஸ்கிரிப்ட்லேயே இருக்கும் எக்ஸாக்டாக எடிட் பேட்டர்ன் எங்கேவா இருக்கும், அடுத்த லுக் அண்ட் பேட்டர்னாக இருக்கும், சில இதில் ஷார்ட் டிவிஷனாகவும் இருக்கும். இது என்னவா நரேட் பண்ணுற முதற்கொண்டு அவர் சொல்லிட்டு வருவார். அடுத்து வந்து கொட்டேஷன் கேங்கிற ஒரு படத்துல வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டரும் ப்ரொடக்ஷன்லேயே ஒர்க் பண்ணேன். ஸோ ஒரு நாள் ஷூட் போகும்போது இருபத்தாறு லட்சம் என் கையில் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லட்சம் பதிமூணு நாள் நான் ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண. அது பண்ணும்போது ஒரு நாள் லைட்டுக்கு எவ்வளோ தேவை, டெக்னீஷியனுக்கு எவ்வளோ தேவைப்படும், கேமரா முன்னாடி சாப்பாடு எவ்வளோ, அப்படி என் டு என் தெரிஞ்சதுனால தான் இது பண்ண முடிஞ்சுச்சு. நிறைய பேர் கேட்பாங்க ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் தான் படம் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் தான் படம் பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. நல்ல ப்ரொடியூசர் இல்லை நல்ல இன்வெஸ்ட் பண்ணுற ஆட்கள் இருந்தால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் இப்போது நான் பர்சனலாக பார்க்குறது வந்து நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கு அந்த இடத்துக்கு சொல்ல வரல. நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் இது யார் கன்சியூம் பண்ண போகிறாங்க, யார் செட் ஆஃப் ஆடியன்ஸ், இங்கே சிட்டி மாதிரி மல்டிப்ளெக்ஸில் மட்டும் போடுவோம் இல்லை சிங்கிள் ஸ்க்ரீன் இந்த மாதிரி போக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைய தேதிக்கு மேபி முன்னாடி தேவையில்லை, இன்னைய தேதிக்கு டிரெக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் பர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா, தியேட்டர் என்ன மாதிரி அப்சர்வ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பர்ஸ்பெக்டிவ் இருந்துச்சுன்னா it will become very easy. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் பண்ண போகிறோம் இல்லை வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் எடுக்கிறோம்னா இது ஒருத்தருக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குறோன்னா, இப்போது சிங்கம்புலி சார் வந்து புதுசாக வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு லுக் அண்ட் ஃபீல் கிடைச்சது இல்லை. அது வந்து not in terms of money. வேற ஒருத்தர் கூட கொண்டு வந்து ஒரு டைரக்டர் நினைச்சா கன்விக்ஷனை பண்ண முடியுன்றது என்னோட டேக். அது இதில் நாங்கள் கன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ண செஞ்சோம். ஸோ சரண்யா அவங்க பண்ணதுக்கு முதல் முழு முதல் காரணம்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணோம். காவல் தெய்வம் சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் விமன் போலீஸ்னை பற்றி. ஆக்சுவலி என் ஒய்ஃப் போலீஸ்.
நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணேன்.
ஸோ அவங்க சொன்ன இன்ஸ்பிரேஷன்ல தான் அந்த கே ஆக்சுவலாக அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்குது.
சரி சரி
ஒரு விமன் போலீஸ் ஒரு நாள் டியூட்டி என்னவா இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிட்டு வேர்ல்டு வைட் இருபத்தாறு அவார்ட்ஸ் ஆக்சுவலாக வின் பண்ணிச்சு.
யாரு கூட இருந்தா ஆட்டோகிராஃபர் மனசு
ஸோ அதுலேருந்து தான் நித்திலன் சார் என்னை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இது பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்க ஆக்சுவலாக.
ம் மனசு பதினொன்று பதினொன்று என்னடி பதினொன்று என்னடி பதினொன்று ஏன்டா ஒரே நாளில் பிறந்திருக்கோம்?
ஸோ அந்த ஒரு டேக். அதுக்கப்புறம் ஒரு சென்டென்ஸ் ஒரு ஷார்ட் பண்ணணும். இது பண்ணும்போது ரெண்டு விஷயம் ரீசன் முக்கியமாக பண்ணணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். அப்புறம் இந்த கால் ஷீட்ன்ற இஷ்யூவோ இல்லை வந்து ஆர்டிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ரகிள் நமக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா நம்மகிட்ட இருக்க போகிற லிமிடெட் பட்ஜெட் இதுக்குள்ளே கண்டிப்பாக பண்ணிக்கணும் அப்படின்றதுனால தான் பண்ண.
ரெண்டு பேரும் ஒரே நாள் பிறந்திருக்கோம். வாமிச்சானப்பா
அப்புறம் அதுலேருந்து விக்னேஷ் வந்தார்.
ஓவியா பிறந்தாங்க.
இது எல்லாத்தையோட ஃபார் பெட்டர் டிஎஸ்கே வந்து என்னோட காலேஜ் ஜூனியர் ஆக்சுவலாக.
வருஷம் ஆமாம். இல்லை, என்ன வேற ஒன்று தானே சொன்னாங்க டேட் பர்த்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமே தெரியும். ஆக்சுவலாக அவர் இன்னைக்கு ஷூட்டில் இதில் பொள்ளாச்சி ஏதோ ஷூட்டில் இருக்கார், அதனால் வர முடியல. அவர் வந்து ஒரு சாரி கேட்க சொன்னார், நான் மறந்துட்டேன். ஓகே, ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னும் அவர் ஆக்சுவலாக நிறைய பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவல் காமெடியனாக இருந்தது லாப் லப்பர் பந்தில் ஒரு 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 கிரே ஷேடில் இருக்க ஒரு கேரக்டராக பண்ணணும்னு சொல்லி வந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கைண்ட் ஆஃப் லவ் அவர் பார்க்குற எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு லுக் அண்ட் ஃபீலில் வந்து அவருமே கேரி பண்ணார். அது எங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்க்கு அந்த மாதிரி ஒரு நோன் ஃபேஸ் வரும்போது இன்னும் ஒரு லிஃப்டாக இருந்துச்சு ஆக்சுவலாக எங்களுக்கு. எடிட்டர் ஜிஎம் சுந்தரா இருக்கட்டும், ஜிஎம் சுந்தர் நாங்களும் வந்து மகாராஜாவில் அசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணோம். எடிட்டர் சிவராஜ் பாலுமதி சாரோட ஸ்டூடெண்ட். கிட்டத்தட்ட நான் ஒரு அவர் டைரக்டராக கம்மி டைரக்ட் ஆக்சுவலாக he wants to become director. நான் கேட்டதுனால எடிட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த வெர்ஷனே நான் கிட்டத்தட்ட மூணு நாலு வெர்ஷன் ரெடி பேட்டர்ன் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். எந்த இதுக்குமே சளைக்காமல் ஒர்க் பண்ணி கொடுத்தாப்புல. மியூசிக் டைரக்டர் தர்ஷன், ஜிப்ரான்ஸோட அசிஸ்டன்ட் இருந்தார். எல்லாமே எல்லாமே இந்த பட்ஜெட்குள்ள தான் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருந்தோம். அது எல்லாமே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக இமோஷனலாக இது ஒர்க் அவுட் ஆகுது, இது வேறு ஸ்கேலில் வரும்னு சொல்லிட்டு எல்லாமே சப்போர்ட் பண்ண செஞ்சாங்க. இந்த படத்தில் ஒரு சாங் வைக்கலாம்னு சொல்ல போகும்போது எங்கள் மியூசிக் டைரக்டர் அடுத்த படத்துக்கு மூவ் ஆகிட்டார். அவர் அந்த டயத்தில் இருக்கும்போது சமந்த் சார் அப்ரோச் பண்ணோம். சமந்த் சார் ரொம்ப எக்ஸலண்டாக ஒரு சாங் கொடுத்தாரு. கண்டிப்பாக நீங்கள் படத்தில் போகும்போது உங்களுக்கு பிடிக்கும். ஓவரால் இந்த படத்தில் கீ ஃபேக்டராக இமோஷனல் நல்லா கேரி ஆகும்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். வழக்கமாக த்ரில்லர், ஹாரர், ஆக்ஷன் படங்கள் வந்து நான் லீனியராக சொல்லுவாங்க. ஒரு லவ் படத்தை நாங்கள் வந்து நான் லீனியராக சொல்லியிருக்கோம். அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். விக்னேஷ் ரவி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நிறைய நாட்கள் வந்து ரவுண்ட் the clock தான் ஷூட் பண்ணிருக்கோம். Twenty four hours twenty seven hours தான் ஷூட் பண்ணிருக்கோம். ஒரு நாள் வந்தாலும் அடுத்த நாள் அப்புறம் ஒரு மூணு நாலு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கூட ஷூட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே வேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த இவனுக்கு ஒரு விஷன் இருக்குது. அது எனக்கே எனக்கு க்ளோஸ் எல்லாத்துக்கும் பண்ண செய்யலாம். ஆனால் புதுசாக வந்து ஒருத்தர் வந்து பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். இது எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. நாங்கள் பதிமூணு நாளில் பண்ணோம் அப்படின்றது வந்து நாங்கள் சொல்கிறது எதுக்கு ஸ்பெசிஃபிக்னா இது பண்ண முடியும், இது பண்ண முடியும், அதுக்கான கரெக்டான ஆட்கள், அதுக்கான டீம் அமைஞ்சிச்சுன்னா எல்லாத்தாலையும் கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு எஃபர்ட். ஸோ கேபிள் சேகர் சார் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஆக்சுவலாக நான் ஹெச்ஆர் முடிச்சுட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஹெச்ஆரில் ஒர்க் பண்ணேன். அப்போ தான் ஒரு படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணதுக்கு சார்ட்ட சொ சார் சொன்னார், தம்பி ஒர்க் பண்ணு, அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு வா அப்படின்னாங்க. நான் அவர்கிட்ட சொல்லாமே ரிசைன் பண்ணிட்டு வேலைக்கு போ அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த படத்தில் போய் ஒர்க் பண்ணேன். அந்த படம் ட்ராப் பண்ணிட்டேன் ஒன் இயர் கழிச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, மறுபடியும் திரும்ப போய் நின்று இப்போ என்ன சார் என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, படம் நிப்பாட்டிட்டாங்கன்னா, சரி ஒன்றும் பண்ணல, வேலை கிடைக்குமா வேலை கிடைக்கும்னா அப்புறம் உடனே அப்ளை பண்ணி அடுத்த ஒரு ஒரு வாரத்தில் ப்ரொஃபஸரை ஜாயின் பண்ணேன். அவர் சொன்னார், நீ ஒன்றை காப்பாற்றிக்க, சினிமா ஒன்று பின்னாடி காப்பாற்றிக்கோ, சரியா, நீ ஃபினான்ஷியலாக வையபிளாக இருந்தீங்கன்னா கன்சிஸ்டண்டாக அதுக்கான ஒர்க் பண்ணினா உனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு நாள் பண்ண முடியும்னாரு. நான் அப்போது இருபத்தி மூணு வயசுல திரும்ப வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து ஒர்க் பண்ண செஞ்சேன். அப்புறம் ப்ரொஃபஸர் ஒரு நைன் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு பேரலாக அவர் சொல்கிறார், சாட்டர்டே சண்டே இங்கே இருக்கிற நிறைய பெரிய பெரிய படங்கள் முதல் கூட நான் ஸ்கிரிப்ட் டைப் பண்ணேன். சாட்டர்டே சண்டே டிஸ்கஷன் போவேன், அவங்க வந்து வாய்ஸ் நோட் கொடுப்பாங்க, நான் டைப் பண்ணி கொடுப்பேன். அதுக்கு வந்து சேலரி அப்படின்றத தாண்டி எனக்கு வந்து பெரிய எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நிறைய இப்போ ஒரு நிறைய செட் ஆஃப் கான்டாக்ட்ஸ் நான் அந்த மாதிரி ஒரு பேர் டைப் பண்ண போகிறதுல கோ டைரக்டர் அன்புன்னு ஒருத்தர் மீட் பண்ணுறேன். அவர் தான் கொட்டேஷன் கிராக் படத்தில் ப்ரொடக்ஷன் வர்றாரு, அவர் தான் கோ டைரக்டர் இருக்காரு, அவரும் என்னை கூப்பிட்டு போறாரு, நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இது என்னன்னா ஏதோ ஒரு இடத்துல தொடர்ந்து இருக்கும்போது கன்சிஸ்டண்டாக வந்து ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்றது. ஸோ அப்படி தான் இவால்வ் பண்ணி வந்தோம். இந்த இடத்துல இது ஒரு நீங்கள் கொடுத்த ரொம்ப பெரிய புஷ். இந்த சக்ஸஸ் இப்போ நான் வே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வேலையை ப்ரொஃபஸர் ஜாபை விட்டு கம்ப்ளீட்டாக சினிமாவுக்கு வந்து ரெண்டு படம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த டயத்தில் ஃபினான்ஷியல் எனக்கு ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் வயபிள் பண்ணி பார்த்தது என்னோட ஒய்ஃப். ஸோ இந்த இடத்துல என் ஒய்ஃப்க்கு நான் எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிடுறேன் எல்லாத்துக்கும் முன்னாடி. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், யாரோ ஒருத்தர் புஷ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல மாரலாக இமோஷனலாக ரொம்ப பெரிய புஷ்ன்றது கேபிள் சங்கர் சார். நான் சில டைம் சொல்லுவேன், சார் இது உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகுமா தம்பி, இதில் இமோஷனல் ஒர்க் அவுட் ஆகிருக்கு, கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். சின்ன சின்ன அது குறைகள் இல்லவே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் சின்ன செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணிப்பாங்க. நீ இமோஷனல் ஒர்க் அவுட் பண்ணுற, நீ வந்து மற்ற மாஸ் ஹீரோக்கள் இது வந்து இமோஷனல் இந்த குரூ வச்சு இதை சக்ஸஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் சார் பயங்கர புஷ் பண்ணாங்க. ராமச்சந்திரன் சார் பயங்கர புஷ் பண்ணாங்க. ஸோ இது இந்த ஒரு சக்ஸஸ், அதாவது பெரிய சக்ஸஸ் சின்ன சக்ஸஸ் அப்படின்னு நான் கன்சிடர் பண்ணல. இந்த இடம் வந்து நின்னதே நாங்கள் ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வரலன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ரீட்லேயோ ஆக்சுவலாக செந்தில் என்ன சொல்லிட்டு சொன்னோம். ஆக்சுவலாக அப்போ சொன்னதை இன்னும் சொல்லிருக்கேன். என்னடா பண்ணுறேன், ப்ரொடக்ஷன் அப்ரோச் பண்ணி ஹீரோ கதை சொல்லிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இன்னும் அந்த அப்ரோச் தான் இருக்கும். ஸோ பாசிட்டிவாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு card will take us to the next level. இங்கே இருக்க எல்லாருமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைச்சிருக்கோம். நீங்கள் படம் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you, thank you so much.
கிடையாது. இந்த ஐயாயிரத்தி நானூறு ரோடு மிச்சம். அங்கே படம் ஓட்டிட்டு திரும்ப என் ஆர்டிஸ்ட்க்கு என் வீட்டுக்கு வரும். திரும்ப எடுத்து போய் நான் வந்து செகண்ட் ஹேண்டில் விற்றேன்னா கூட எனக்கு மூவாயிரம் ரூபாய் அந்த ஆர்டிஸ்ட்க்கு இருக்குது. என் சொத்து என்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம எல்லாருமே பெப்சியும் ப்ரொடியூசர் கவுன்சிலும் அடிச்சுட்டு இருக்கு, பிரச்சனைன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒட்டு மொத்த தொழிலாளர்கள் ஒரு படத்தினுடைய சம்பளமே ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான். இது யாருமே உணரல. ஒட்டு மொத்த ஒரு படத்தில் என்ன நடக்குதுன்னா பதினஞ்சு விழுக்காடு தான் தொழிலாளர்களுக்கு சம்பளமாக போகுது. பெரிய படத்தில் தொண்ணூறுல அறுபது விழுக்காடு நடிகருடைய சம்பளமாக போகுது. ஆனால் ரிலீஸில் இருக்கிற இதில் அதே மொத்த தொழிலாளருக்கு போகிற பதினஞ்சு பர்சன்டேஜ் விட நூறு தேட்டர் போட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு பதினஞ்சு லட்சம் இல்லாமல் நீங்கள் படம் ரிலீஸ் பண்ண முடியாது. ஒன்லி கியூபுக்கு. இதே ரெண்டு வாரம் போச்சுன்னா இன்னொரு ஆறு லட்சம் கட்டணும். இந்த பத்து லட்சம் கட்டுற பணம் கூட என் ப்ரொடியூசருக்கு வராது. உதாரணத்துக்கு இவருக்கு முப்பது தேட்டர் கொடுக்குறாங்க, முப்பது தேட்டருக்கு நாளைக்கு பணம் கட்டுறாரு. அந்த தேட்டர்லேருந்து வரலன்னா கூட அவங்களுக்கு அந்த அப்படியே நோ சார்ஜ். இது தமிழகத்தில் மட்டும்தான் இவ்வளவு பெரிய ஒரு தெல்லாலங்கடி வேலை நடக்குது. தயவு செஞ்சு ஊடகத்தில் இருக்க ஒட்டுமொத்த என்னுடைய சொந்தங்களுக்கு, சினிமா சொந்தங்க தான் நீங்களும், இதனுடைய ஆராய்ச்சி யாருமே பண்ண முடியல. எந்த ஆர்டிக்கிளும் வர மாட்டேங்குது. எவ்வளோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு. எங்களுடைய ப்ரொடியூசருடைய சொத்து ரிலீஸ் நைட்டு நெரிக்கப்பட்டு நெரிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் கியூபில் பணம் கட்ட முடியாது, ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. இப்படி தான் சின்ன படத்துலேருந்து பெரிய படம் வரைக்கும் நடக்குது. தயவு செஞ்சு இது போல் சின்ன படத்துக்கெல்லாம் கண்டென்ட்டுக்கெல்லாம் பணமே கேட்கக்கூடாது. வெறும் கவுன்சிலில் போட்டிருக்கிறது ஐம்பது படத்துக்கு மூணு லட்ச ரூபாய் கட்டணும்னு போடணும். ஆனால் மூணு லட்சம் இல்லை, கிட்ட போய் நிற்கும் போது இந்த சார்ஜ் அஞ்சு சார்ஜுன்னு போட்டு நீ ஐம்பது தேட்டர் போட்டாலும் பத்து தேட்டர் போட்டாலும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கியூப்லேருந்து கட்டினா தான் அந்த படம் ஓப்பன் ஆகுது. அது என்ன கணக்குன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியல. அப்படி நசுக்கப்படுறதுனால தான் சின்ன படங்கள் நூறு தேட்டர் போகிறதுக்கு ஐம்பது தேட்டர் போகிறதுலாம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா எல்லா பணமே போட்டு முடிச்சாச்சு, லாஸ்ட்டில் கட்டுறதுக்கு கூட நிற்காத போது என்ன கவலைகள் இருக்கும். அப்படி தான் ஒரு படங்கள் இருக்குது. தயவு செஞ்சு சினிமாவில் இருக்க மொத்த மொத்த கலைஞர்களும் ஒரு பெரிய எழுச்சி அந்த கியூபுக்காக பண்ண வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. இது ஒரு நல்ல விழா, அதுக்காக தான் அந்த பதிவு பண்ணுறேன். நம்மளுடைய இயக்குனர் மிக சிறந்த இயக்குனர். இந்த பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு ஐம்பது ஒரு கோடி ரூபாய் எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இவருக்கு கண்டிப்பாக பெரிய படங்கள் எல்லாம் வந்து சேரணும் அப்படின்றதான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சார், இந்த கியூபு கியூபுன்னு சொன்னீங்கல்ல, இந்த கியூபு வந்து ரொம்ப ஆக்கிரமிப்பாக இருக்குது, அதனால் மற்றதெல்லாம் ஆரம்பிக்கணும் வந்தாங்கல்ல, அவங்களும் ரெண்டு பேரும் யாரும் சளைச்சதே இல்லை.
எல்லாம் ஈக்குவல் தான், அதான் சொல்கிறேன், அதான் சொல்லிட்டேன்.
ஆ.
Thank you thank you Thirumalai sir. அடுத்ததாக திரு நிரஞ்சன் அவர்கள் பேசுவார்கள்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் இயக்குனர், கதாநாயகன், கதாநாயகி, இசையமைப்பாளர், அதுக்கப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்கள், கேபிள் சங்கர் சார், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ரா ராமச்சந்திரன் சார், ஆ வணக்கம் சார். பேர் தெரியாது, மன்னிச்சுக்கோங்க சார். திடீர்னு பேச சொல்லிட்டாங்க. ஏதோ வைவாக்கு ஸ்டாஃப் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பேசணும், என்ன பேசுகிறதுன்னு தெரில. ஆனால் இருந்தாலும் எங்களுடைய முதல் முயற்சி, என்னுடைய கல்லூரி சீனியர் புஷ்பநாதன் ஆறுமுகம் சார் வந்து என்னுடைய கல்லூரி சீனியர். நான் இப்போ விஜய் டிவிலெல்லாம் அந்த கலக்கப்போவது யாரெல்லாம் கலந்துகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி இருந்தே பழக்கம். ஸோ இந்த தியேட்டர்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று கொடுத்தாரு. எனக்கு எப்படியாச்சும் காமெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் ஒரு பயங்கரமான ஒரு வில்லன் ரோல் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாரு. வில்லன் ரோல்னால் சும்மா ஸ்மூத்தாக தான் இருக்குது, ஆனால் பின்னாடி இருந்து எல்லாம் சாபம் விட்டுக்கிட்டு இருக்காங்க, இவன் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமாக போயிடுவான்ட்டு திரும்பி பார்க்குறேன், என்னைய தான் திட்டுறாங்களான்ற மாதிரி. ஆனால் ரொம்ப உயிரோட்டமான எல்லா கதாபாத்திரமும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் படம் பார்க்குறப்பே தெரியும், இது நம்ம கணேஷ் மாதிரி இருக்கார், இவர் நம்ம பாபு மாதிரி இருக்கார், நம்ம இவர் மாதிரி இருக்காருன்ட்டு எல்லாத்தோடையுமே கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைச்சு ரொம்ப குறைஞ்ச நாட்களில் ஏன் அடிக்கடி அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா, ஒரு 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 சின்னதாக ஆரம்பித்து அப்படியே அடுத்தடுத்து அந்த ஃபுட்டேஜஸ் நல்லா இருக்க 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 இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி அப்படியே டெவலப் பண்ணி படத்தோட ஃபைனல் அவுட் பார்த்தா உண்மையிலே அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ அந்த விதத்தில் வந்து மேக்கிங்காக அண்ணன் அடிச்சுக்க முடியாது. அதே மாதிரி இங்கே வேலை பார்த்த எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து ஒவ்வொருத்தவங்களும் தான் பணம் போட்டு படம் எடுத்தால் எப்படி எடுப்பாங்க, அந்த மாதிரி இன்வால்மெண்ட்டோட ஒரு நேரம் காலம் பார்க்காம ஒரு ஒரு டைம்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே போச்சுன்னாங்க ஷூட்டு. நானாக இருந்தால் தூங்கி இருந்திருப்பேன். நல்ல வேளை அந்த ஷெட்யூலில் நான் மாட்டிக்கல, எனக்கு வந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு முடிச்சுட்டாங்க. ஸோ ஒரு நாலு ஷிஃப்டிங்கா சார், மன்னிச்சுக்கோங்க, அவர் அதான் அவங்க முறைக்கிறாரு, ஏய் நாலு ஷிஃப்டிங்கா அப்படின்ற மாதிரி. பரவாயில்ல, இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல. யாராச்சும் பெரிய ஆளுகளை திட்டினா கூட ஏதாச்சும் கான்ட்ரவர்சி ஆகி போயிருமா அப்படின்னா கூட திட்டிடலாம். ஆனால் என்ன யாருக்கும் தெரியாது, இவன் யாரா லூசு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் வந்து படத்தை எப்படியாச்சும் கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல விதத்தில். நிறையா சின்ன சின்ன படங்களை வெற்றி படமாக்கிய பெரும்பங்கு வந்து உங்களுக்கு தான் இருக்குது. இந்த படத்தையும் அந்த மாதிரி ஆக்குவீங்கன்ட்டு உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த மேடையில் என்னை ஏற்றிய எல்லாருக்கும் நன்றி. கேபிள் சங்கர் சாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி.
Thank you brother. இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தவர் திரு லால் தேவசகாயம், டோனி அசோசியேட்ஸ். அவர் ஒரு அசோசியேட் பார்ட்னர் இதில். அவர் இன்றைக்கி இங்கே வர முடியல. அவரோட பங்களிப்பு மிகப்பெரியது. ஃபஸ்ட்டு ஹோப் கொடுத்தவரை இதையே நம்ம சென்சார் பண்ணி தேட்டருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேபிள் சார்கிட்ட அவங்க தான் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க. எனக்கு கூட சரி வந்த வேலைக்கு இதை நம்ம விற்றுட்டு அடுத்தது மூவ் ஆயிடலாம் அப்படின்னு தான் யோசித்தோம். அவருக்கு ஒரு நன்றி. அடுத்து பிரியதர்ஷினி, ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். அ இது என்னோட முதல் மேடை. நான் இந்த மாரி எங்கேயும் பேசுனது கிடையாது. என்ன மாதிரி அ புது முகங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூவில வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் குடுத்ததுக்கு, இங்க நான் புஷ்பநாதன் அ- அண்ணாக்கு நான் thank you சொல்லணும். ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த மூவில ஒரு செகண்ட் லீட் கேரக்டர் எனக்கு குடுத்துருக்காரு. நான் ஒரு நான் வந்து அ முன்னாடி தியேட்டர்ல நெறையா பண்ணியிருக்கேன் நானு. ஸோ நான் தியேட்டர் ஆர்டிஸ்ட் நெறையா இது நான் பண்ணி தான் வந்திருக்கேன். ஸோ அப்படி பண்றப்ப எனக்கு டக்குன்னு எங்கேயுமே சான்ஸ் வந்து குடுக்க மாட்டாங்க. ஒரு மூவிலலாம் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் தான் நான் நெறைய பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்ப இந்த ப படம் வந்து எனக்கு முக்கியமான படம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இது கண்டிப்பா எல்லா ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகணும். அது உங்க கையில தான் இருக்கு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
Thank you ma'am. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க, ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும் உங்கள் கேரக்டர். ஏன்னா ரொம்ப துரு துருன்னு ஒரு கேரக்டர் செம்மையாக பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ரசித்தது அவங்கள தான். அடுத்ததாக திரு நம்ம இயக்குனர் திரு புஷ்பநாதன் ஆர்.